ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லட்சுமணன். இது talk to doctor Lakshmanan channel. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விந்து உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகள். இன்னைக்கு பொதுவாக இன்னைக்குள்ள ஜெனரேஷன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முக்கிய பிரச்சனையே விந்து அணுவோட உற்பத்தி வந்து கம்மி. பாதாம் பிஸ்தா இல்லாமல் வேற என்ன ஃபுட்டு வந்து டாக்டர் சாப்பிடலாம் விந்து அணு உற்பத்திக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து இது வந்து வால்நட் சொல்லுவாங்க இல்லையா, அது முக்கியமான இதுங்க. இது வந்து பனானாங்க. அந்த ஒரு பனானா முக்கியமாக வந்து சாப்பிட்லாம். அந்த பனானா சாப்பிட்டீங்கனாலும் விந்தணு உற்பத்தி கூடுறதுக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் வந்து கார்லிக் கார்லிக் இன்றைக்கு நம்ம சமையலில் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த கார்லிக் சாப்பிட்டாலும் விந்தணு உற்பத்தி வந்து கூடும். விந்தணு உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து டார்க் சாக்லேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. எனக்கு டாக்டர் இது வந்து டார்க் சாக்லேட் வந்து விந்தணு உற்பத்தியை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு வந்து புரியுதுங்க. ஒரு டார்க் சாக்லேட் வந்து பொதுவாக நமக்கு வந்து இது வந்து சாப்பிட்றது இல்லை. அது போக என்னென்ன ஃபுட்டு வந்து ஸ்பேம் கவுண்ட்டை கூட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கு எக்கு வந்து நார்மலாகவே எல்லாரும் வந்து டயட்டில் இது வந்து சாப்பிட்றோம் இல்லையா, அந்த எக்கும் வந்து முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஏன்னா அந்த முட்டையில் வெள்ளைக்கருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஹை ப்ரோட்டீன் டயட் ஆல்புமின்னு ஒரு சத்து இருக்குங்க. அந்த ஆல்புமின் சத்துலாம் ஸ்பெம் கவுண்ட்டுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படுகிறது. அப்புறம் என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, அது வந்து முக்கியமாக இருக்குங்க. தக்காளி இன்றைக்கி சமையலில் எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுவும் ஸ்பெம் கவுண்ட்டில் முக்கியமான பங்கு இருக்குதுங்க. ஆனால் அந்த தக்காளி வந்து சில வந்து ஒரு யூரிக் ஆசிட் பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் அது வந்து சாப்பிடக்கூடாமாங்க. இது வந்து கவுட்டிஸ் அந்த மாதிரி கண்டிஷனுக்கு அது வந்து சாப்பிடக்கூடாதுமாங்க. நான் சொல்கிறது இது ஆண்மை குறைவுக்கு உள்ளவங்க மட்டும்தாங்க. இல்லை பொதுவாக வந்து ஆண்மை குறைவு அது ஒரு யங் ஜென்ரேஷன் தான் வருது. அந்த மாதிரி ஸ்டேஜில் அந்த கவுட்டிஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரது வாய்ப்புகள் வந்து கம்மி தான். அதனால் நீங்கள் தக்காளியை தாராளமாக சாப்பிடலாம். அப்புறம் இதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபுட்டில் மட்டும் நம்ம ஆண்மையை உற்பத்தியை அதிகரிக்க முடியாதுங்க. இதுக்கு என்ன செய்யணும்னா இது வாழ்க்கை முறையிலையும் சில சேஞ்சஸ் உண்டு பண்ண வேண்டும். இப்போ வாழ்க்கை முறையில் என்னங்க டாக்டர் நாங்கள் சேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நான் ஆண்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்திய மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட் அதான் இன்றைக்கி எல்லாரும் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா. அது வந்து பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வந்து மேலே பெல்ட்டு போடுறோம் இல்லையா, அந்த பெல்ட்டு வந்து டூ டைட்டாக அணியக்கூடாது. ஏன்னா வந்து பெல்ட் வந்து டைட்டாக போட்டிங்க அப்படின்னா அதனால் ஆண்மை குறைவு வர்றது வாய்ப்பு அதிகம். முக்கியமாக அதனுடைய வந்து மொட்டிலிட்டி வந்து கம்மியாகுங்க. அதாவது ஆண்மை குறைவு இருக்கிறது மட்டும் இது வந்து ஒரு மேட்டர் இல்லைங்க. இப்போ வந்து ஸ்பேம் கவுண்ட்டுன்னு சொல்கிறேன் இல்லையா, ஸ்பேம் கவுண்ட் குறைஞ்சா மட்டும் வந்து இங்கே மேட்டர் கிடையாது. இதில் வந்து முக்கியமான இது என்னென்னா அதனுடைய வந்து மொட்டிலிட்டி அது கம்மியாகும். மொட்டிலிட்டி கம்மியானாலும் குழந்தை பேர் உண்டாகாத வந்து ஸ்டாப் பண்ணிடும். ஸோ அதில் நம்ம கேர் வந்து எடுக்கணும் கண்டிப்பாட்டு. ஸோ அதனால் வந்து கேர் எடுக்கிறது என்ன பண்ணணும்னா, அந்த ஒரு பெல்ட் வந்து டைட்டாக வந்து போடக்கூடாதுங்க. அந்த பெல்ட் வந்து டைட்டாக போட்டாலும் வந்து மொட்டிலிட்டி வந்து கம்மியாகிறது. ஸோ அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஃபுட் டயட்டு இது வந்து எடுத்துக்கலாம். அது போக வந்து ஒரு வேறு என்ன விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் வந்து இது வந்து பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ் பண்ணாலும் வந்து ஆண்மை குறைவு வரலாம். ஏன்னா இன்றைக்கி இது கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, ஸ்ட்ரெஸ்னால சுகர் வருதுன்னு.
ஏன்னா வந்து பழைய காலத்தில் என்ன நினச்சிட்டு இருப்போம், சுகர் வந்து சாப்பிட்டா தான் சுகர் வரும். இப்போ அப்படி இல்லை, ஸ்ட்ரெஸ்னாலே ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு அதனால வரக்கூடிய சுகர் மாதிரியே ஆண்மை குறைவும் வந்து வருதுங்க ஸ்ட்ரெஸ்னால. அதனால நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவு சிம்பிளாக வந்து யோகா மாதிரி இல்லைன்னா வந்து தியானம் மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கண்ணை மூடிட்டு இது வந்து உட்காந்திங்கனாலே போதும். அது வந்து ஒரு முக்கியமானது. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் லைஃப் இல்லாமல் இருக்கலாம். இப்போ ஆண்களும் பெண்களும் இதில் வந்து கேர் எடுக்கணும். ஓகேவா? ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருக்குமே. ஏன்னா இது வந்து பிரச்சனைன்னு பார்த்தா இது வந்து ஃபீமேல்ஸ், அதாவது ஒரு பெண்களுக்குன்னு சொல்லக்கூடியது இது பழைய காலத்துல இருந்து. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்குள்ள வந்து சின்ன சின்ன அந்த பிரச்சனைகளாலும் குழந்தை பேர் உண்டாகுது வந்து தாமதமாகிறது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்கள் வந்து இதில் கேர் எடுக்கணும். இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னபடி அந்த மெத்தடுகளை ஃபாலோ பண்ணிட்டு இன்னொரு மிஸ்டேக் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடல் உறவுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே ஸ்டாண்டிங் வாக்கி எந்திரிச்சு பண்ணிடுறாங்க. அது பண்ணாலும் இந்த குழந்தை பேர் அது பிறப்பதை அது வந்து ஸ்டாப் பண்ணுதுங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உடல் உறவுக்கு அப்புறம் வந்து உடனே எந்திரிச்சு வாக்கிங் பண்ணக்கூடாதுங்க. அதை என்ன பண்ணணும்னா ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு வந்து அவங்க ஸ்டாண்டிங் வாக்கிங் எதுவும் பண்ணக்கூடாது. இந்த மெத்தட்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். அதாவதுங்க கடவுள் நமக்கு குழந்தை வரம் கொடுத்தாலும் நம் நாமும் நமது அறிவை பயன்படுத்தி சில விஷயங்கள் இது வந்து செய்யணுங்க. அப்போந்தான் குழந்தை பேர் உண்டாகும். ஸோ நமக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் வந்து க்யூவில் இது வந்து நிற்கிறாங்க இல்லையா, இன்னைக்கு வந்து குழந்தை பேருக்காக. இப்போ உண்மையிலே வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓகே. ஆனால் சிலவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்காது. இந்த ஸ்கேனு எல்லாம் இது வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுவோம், ஸ்கேன் பண்ணுவோம், எல்லாம் பண்ணி பார்த்து வந்து நார்மலாக இருக்கும். ஆனால் இன்னும் சிலவங்க வந்து சொல்கிறத வந்து கேட்டிருப்பீங்க, டாக்டர் நான் ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணேன் டாக்டர், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் எனக்கு வந்து குழந்தை பிறக்கலன்னு. காரணம் இதுதாங்க, சரியான ஒரு வந்து ஃபுட் டயட் இல்லை, சரியான வந்து வாழ்க்கை முறை இல்லை. ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் குழந்தை பேர் உண்டாவது ஸ்டாப் பண்ணுது. ஸோ இதில் வந்து கேராக இருப்போம். ஆண்டவர் கொடுத்த நமக்கு ஆறு அறிவை வந்து யூஸ் பண்ணி குழந்தை பேரை உண்டாக்குவோம். என்னோட சேனலை யாரும் இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா நான் சொல்கிற விஷயங்கள் வந்து சிம்பிள் டிப்ஸ் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணால் இது வந்து எப்படிங்க பத்தாது இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஃபாலோ பண்ணணும், உங்கள் இது ரிலேட்டிவ் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணணும்.